Nee Naan Kaadhal சீரியலில் இன்னிய எபிசோடில் நம்ம ராகவ் வந்ததுக்கப்புறம் நடந்த உண்மையை எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா? அபியோட கல்யாணம் நின்று போச்சு, அந்த மாப்பிள்ளை ஓடிட்டாப்புல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல இல்லையா? ஸோ இதை கேட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம அபியோட அக்கா அணுவுக்கு ரொம்பவுமே கவலையாக இருக்குது, நம்மளோட தங்கச்சிக்கு இப்படிலாம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனு அபிக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. அதே டைமில் இங்கே சுந்தரியும் வந்து பார்த்திங்கன்னா முரளிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்லேயே இருக்குது. இவன் என்ன ஃபோனை கூட வந்து பார்த்திங்கன்னா நாட் ரீச்சபிளில் வச்சுருக்கான், என்னாச்சு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டென்ஷனாக இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அணுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அபியை ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு போனாப்புல இல்லையா? ஸோ அந்த மாப்பிள்ளையை பற்றி பேசலாமா விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லி ராகவ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாட்டி கேட்குறாங்க. நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கண்டிக்கல. நம்ம ராகவ் தனியாக போனதுலேருந்து அபியோட ஞாபகமாகவே இருக்குது. அபி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடந்துக்கிட்ட விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கண்ணு முன்னாடி வந்து போகுது, என்னன்னே புரியலையே அப்படின்னு ராகவ் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ராகவோட மனசாட்சி வந்து பார்த்திங்கன்னா என்ன ராகவ், மதுவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆள் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. மதுவுக்கெல்லாம் யாரும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆளே இல்லை அப்படின்னு ராகவ் சமாளிக்கிறாப்புல. நீ இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அபியை தேடுவல்ல, அப்போ நான் தேவைப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பொட்டிக்கு வந்துடுறாங்க. பொட்டிக்கு வந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம அபியோட அக்கா அனு, பாட்டி அஞ்சலி இவங்க மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகிறாங்க. நல்ல வேளை அந்த மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த மாப்பிள்ளையை பற்றி தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனு வந்து பார்த்திங்கன்னா அபியை பார்த்துட்டு போய் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.